ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றான். ஆம் தேவஜனமே, நம் பிள்ளைகள் வாழ்க்கை நம்மை மிகவும் கஷ்டப்படுத்துகிறதா இந்த நாட்களிலே இருக்கலாம். பாருங்கள், ஒரு தலைவனானவன் அவன் தலைவனாய் இருக்கிறான். ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கிறவனுக்கு தெரிகிறது, இயேசு வந்தால்தான் என் பிள்ளை உயிரோடு எழும்ப முடியும் என்று சொல்லி. உங்கள் பிள்ளைகளும் தேவனை விட்டு விலகி இருக்கிறவர்களாக இருக்கலாம், வசனத்தை விட்டு தூரம் போயிருக்கிறவர்களாக இருக்கலாம். தேவனுடைய சமூகத்தில் கெஞ்சுங்கள். தலைவன் எப்படி தேவனிடத்தில் வந்து மரித்து போன என் மகளை உயிரோடு எழுப்பித்தாரும் என்று சொல்லி கேட்டானோ, அதே போல நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்திலே கரங்களை ஏறெடுங்கள். தேவஜனமே, கர்த்தர் இதை எதிர்பார்க்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் அதுதான். ஒரு தலைவனானவனே தேவனிடத்தில் வந்து மரித்து போன என் பிள்ளையை எழுப்பிவிடும் என்று சொல்லி கேட்கும் பொழுது நாம் கர்த்தரிடத்தில் கேட்கக்கூடாதா? தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளை குறித்து தேவனிடத்திலே நாம் கேட்க வேண்டும். என் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, என் பிள்ளைகளை ஆசிர்வதிங்க, என் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை ஆசிர்வதிங்க, என் பிள்ளைகளுடைய வேலையை ஆசிர்வதிங்க, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆசிர்வதிங்க என்று சொல்லி நாம் கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இதை கர்த்தர் விரும்புகிறார் தேவஜனமே. ஆம் தேவஜனமே, ஆண்டவர் நம்மை இதை விரும்புகிறார். நாம் எதையாகிலும் அவருடைய இடத்தில் கேட்க வேண்டும். என்ன காரியமாயிருந்தாலும், சிறிய காரியமாயிருந்தாலும் பெரிய காரியமாயிருந்தாலும் அவரிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இதுவே நம்முடைய ஜெபமாய் இருக்கிறது. எனவே இரவும் பகலும் உங்கள் பிள்ளைகளிடத்திலே நீங்கள் முறையிடாதபடிக்கு, உங்கள் பிள்ளைகளோ வீணான வார்த்தைகளினால் திட்டாதபடிக்கு தேவ சமூகத்திலே உங்கள் பிள்ளைகளுக்காக இரவும் பகலும் தேவனிடத்தில் மன்றாடுங்கள். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செழிப்பை காண்பீர்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுடைய பெரிய பாரம் என்று சொல்லி நாங்கள் நினைக்கிற எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவ சமாதானத்தையும் தேவ ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நீர் வழிநடத்தும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பரிசுத்தமாய் வாழ்கிற வாழ்க்கையிலே எங்கள் பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தை இன்னும் கிட்டி நெருங்க. எங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே எங்களுக்கு உபத்திரவத்தை கொடுக்காதபடி ஆண்டவரே அநேகருக்கு முன்மாதிரியாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.